ஆக்சுவலாக இது ஒரு ஸ்க்ரப்பர், இதை தான் பார்த்துட்டுருக்கேன். இதை பற்றி பேசலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ஆக்சுவலாக நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணால் ஈரம் காய மாட்டேன்றதில்ல, அதனால் ஃபங்கஸ் வரும் அப்படின்னு சொன்னதுனால நான் ஏதோ ஒரு இதில் பார்த்தேன், ஒருத்தர் போட்டிருந்தான், இதை அலசி அப்படி போட்டால் ஒரு செகண்டில் காஞ்சிடுறது. சரி நம்மளும் இதை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கி தேய்ச்சேன். தேய்க்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது, கைக்கெல்லாம் ஒன்றும் குத்தலை, கம்பி மாதிரிலாம் இல்லை. பார்க்கறதுக்கு தான் கம்பி மாதிரி இருக்குது, ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு கம்பி நார் யூஸ் பண்ணாமல் இது யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ஸ்க்ரப்பர் மாதிரியும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இது எனக்கு வந்து ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு நல்லாவே. ஆனால் வந்து கரெல்லாம் இருந்தால் கொஞ்சம் அழுத்தி தேய்க்கணும். மற்றபடி சாதாரண பாத்திரம்லாம் கொஞ்சம் இதை லிக்விட் தொட்டு தேய்ச்சாலே போதும், நல்லாவே தேய்க்கிறது. அது இல்லாமல் நம்ம ஏதாவது குழாயை தேய்க்கணும், பெரிய தட்டை தேய்க்கணும், இந்த அது பேர் என்ன கேஸ் மேலெலாம் தேய்க்கணும்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். கோடெல்லாம் விழலை, நல்லாவே இருக்குது. கம்பி வச்சுருக்கேன்னா அது அங்கங்கே அந்த தட்டோட ஓரத்தில் அங்கங்கே மாட்டின்ட்டு ஒரே அமக்கலம் பண்ணிட்டு இது அது மாதிரி மாட்டிக்கலை. ஏன்னா ஓரம் ஃபுல்லாக அவன் வந்து தைச்சிருக்கான், அதனால நல்லாவே இருக்குது. பட் ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அதனால் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுத்துருக்கேன்ல, அதையோ இல்லை கமெண்ட்லேயோ ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயோ நான் லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை வேணும்னா கண்டிப்பாக லிங்க்கு ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.